இன்னைக்கு மத்தேயுலேருந்து பரீட்சை பாருங்க. பிள்ளைகளுக்கு டீயும் கொடுத்துருவோம், பேனாவும் கொடுத்துருவோம், எல்லாமே கொடுத்துருவோம். ஆனால் பதில் மட்டும் தரமாட்டோம். தயவுசெய்து பதில்களை நீங்கள் மூன்று பேரும் மாற்றி கொள்ளாதீங்க. பக்கத்தில் பக்கத்தில் வேற இருக்கீங்க. முதல்ல மூணு பேருக்குமே பதில் தெரியாதோ? இந்த மூணு பேரும் ஒரு பிளானோட தான் இருக்கானுங்க. எப்படியாவது மத்தேயு மத்தேயு மத்தேயுன்னு எழுதி முடிச்சிருவோம்டா எல்லா கேள்விக்கும் ஆன்சரு.
எக்ஸாம்.
தம்பி வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்திருக்க பார்த்தா ஏதோ ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத மாதிரி இன் பண்ணி ஜம்ப், ஆனால் ஆன்சர் தான் ஒன்றும் தெரியாது. பரவாயில்ல, மன்னிச்சுக்கிறோம். நல்லா கையை கட்டி உட்காருங்க தம்பி.
ராஜேஷே.
என்ன ரெண்டு பேரும் ஏதோ கேம் மாதிரி நகண்டே இப்போ கேம் கிடையாது இது, ஆக்சுவலாக பரீட்சை. பாப்பா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வைக்காம இருக்க முடியாதா? நகண்டு நகண்டு வேற போறாங்க. பாருங்க, பரீட்சை ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு தலைவி சொல்றாங்க. அதுக்கு தலைவியுடைய கணவர் சொல்றா, அதை நாங்க சொல்லிக்கிறோம், நீங்க சொல்லாதீங்கிறாங்க.
ஆமா, ஈஸியா இருக்குன்னு அவளே எழுதிட்டு அவளே சொல்லலாமா?
அதாவது கேள்வி எடுத்தவங்களுக்கு ஈஸியா தான் இருக்கும், பதில் சொல்றவங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கும்.
ஆமா, ஈஸியா தான் இருக்கும். நமக்கு தான் தெரியும்.
தம்பி நீங்க ரெண்டு ஃபோன் வச்சிருக்க பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. தயவுசெய்து இந்த ஃபோன்களை வேற யார்ட்ட தம்பி நீங்க இந்த ஹெட்ஃபோன் மாட்டி இருக்கிறது எங்களுக்கு ஆன்சர் யாராவது வெளியே வந்து சொன்னாங்கன்னா ஆ ஆடியோவில் யாராவது ஆ அமர்த்திடுங்க.
இல்லை, ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
தம்பி அங்கே என்ன தடவுறீங்க?
பெண்ணு பெண்ணு.
பெண்ணு தானே, வேற ஒன்றும் இல்லை எங்களுக்கு. நீங்கள்
இதை டிக் பண்ணணுமா இல்ல என்ன பண்ணணும்? கொஸ்டினை ரீட் பண்றான் முத.
என்ன தம்பி, நீங்கள் இந்த பேப்பரை திங்காமல் இருந்தாலே போதும்,
இதை டிக் பண்ணணுமா இல்ல எழுத்து எழுதணுமா?
அது சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன செய்யணும்னே தெரியாமல் உட்காந்துருக்கீங்க. சிவா ஏதோ வேற மொழியில் உள்ள பேப்பரை பார்த்த மாதிரி பார்க்குறானே, என்ன விஷயமா இருக்கும்?
பொறுத்துக்கலாம் இருக்கு.
பொறுத்துங்கடா, உங்களுக்கு தெரியாததா?
பேப்பரை கொளுத்துக்கிட்டு.
அகஸ்டின்லாம் அதிர்ச்சியில் இருக்கான். சத்த ராஸ்கல் பேசக்கூடாது, முடிஞ்சு பரீட்சை ஸ்டார்டிங்.
இயேசுவிடம் உத்தரவு கேட்டது யாருன்னா
சுவிதா படுத்தே விட்டாளையா? என்னப்பா என்ன பண்றாங்க? கூப்பிட்டு ஆன்சர் கேட்குறாங்களா? ஏப்பா நீங்க டவுட் கேட்குற மாதிரி ஆன்சர் கேட்குறீங்க. மத்தேயுவை காப்பி அடிச்ச குரூப்பா நம்ம மாறிடக்கூடாது. சுந்தரேட்டா ஏதாவது படம் பார்த்த மாதிரியே தான் இருக்காரு அரை மணி நேரமா.
இந்த இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் ஆறு பொறுத்துக்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லை, அதை பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரியே தான் சுந்தரேட்டா. பேனாக்கு வேலையே இல்லை. இப்போ தான் கலெக்ஷன் பண்ணுறாங்க எல்லாருமே, கொடுக்குறாங்க. எல்லாம் எழுதி முடிச்சிட்டாங்க. வினோத் தம்பிலாம் எழுதி முடிச்சிட்டாரு. ம் பாருங்க, சுந்தரேட்டெல்லாம் எழுதிட்டு எவ்வளோ ஹாயாக பீச்சில் உட்காந்த மாதிரி உட்காந்துருக்காரு. தம்பி ஜெகனுக்கு சொல்லி வேற கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு ஐயா முன்னேறிட்டார் எங்கள் செயலாளர் ஐயா. தம்பி அகஸ்டின் வந்து என்ன தம்பி ஜாக்கு வந்து என்ன பண்ணுறானே தெரில. சரிகமா பதினஞ்சு என்னடா எங்கிட்ட என்னமோ தனியாக உன் ஜேக்கப்னு எழுதிக்கிட்டு இருக்க தம்பி. அங்கே முட்டி முட்டி கேட்டாலும் பதில் வராது. ராஜா சுந்தர் தம்பி என்ன ஆன்சர் பண்ணியிருக்காருன்னு இப்போ பாருங்க. பாருங்களேன், ஆன்சர் தெரியாதுங்கிறத கூட எழுதியிருக்காரு. குத்து மதிப்பு. ஏய் என்னையா அது குத்து மதிப்பு குத்தாத மதிப்புன்னு? யார் அது? இந்த குத்துக்கு தான் மதிப்பு. குத்து மதிப்பாம்ல.
ஒரு புடி மதிப்புன்னு எழுதுனா கூட சரி.
ஆ குடி மதிப்புனா கூட பிரைஸ் விழுந்துரும். தம்பி தெரியாது குத்து மதிப்பு
நீ அவரை கேட்டீங்கன்னா நீங்க அரண்டுறீங்க.
என்ன?
ஒரு கொஸ்டின் எனக்கு தெரியவில்லை.
ஆஹா, பன்னிரெண்டு சீசர்களுக்கு என்ன எழுதிச்சுனு மார்க்,
ம்
மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்.
லூக்கா.
யோவான் ஒன்று கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு சீசர்கள் பேரு. ஏப்பா ப இங்கே ஜாஸ்மின், பன்னிரெண்டு சீசர்களுக்கு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலர், ஒன்று கொரிந்தியர், வினோத். இங்க இருங்க, இங்க பாருங்க. மத்தேயு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், சீமோன், மத்தேயு, மார்க், லூக்கா, யூதாஸ் மட்டும் கரெக்டா வந்துருச்சியா? பேப்பர் கொடுக்குறாங்க. ஆனா இந்த பயலுங்க மட்டும் பேப்பரே தரமாட்டாங்க போல, அப்படியே கொண்டு போயிருவாங்க போல. கொடுத்தா தரடா திருத்துவீங்க நீங்க. டேய் பேப்பர் கொடுங்கடா. சிவா சிவா பேப்பர் தரமாட்டேன். சரி, நீ ஒரு பச்சை பிளேட்டை கேட்டு கேட்டு எழுதுறியாடா? அது ஆன்சர் அங்கிருந்து வாங்கி வாங்கி கொடுக்குதா? ஏமா
பெருசி பேப்பர் கொடு. ஏஞ்சல்
டைம் அப்.
டைம் பெருசி கூடியா.